ஆகா, இவர் எனக்கு கிடைச்சார், என்ன அழகா இருக்கார், கட்டி பிடிச்சார், முத்தம் கொடுத்தார். சாமி, இது காட்டு விலங்கு வாழ்ற பகுதி இல்ல, இங்க தனியா இருக்கிறியே, உனக்கு துணையா ஒருத்தரும் இல்லையா? அவன்தான் எல்லாருக்கும் தனி துணை. அவனுக்கு என்ன துணை? தனித்துணை நீ நிற்க யாந்தருக்கி தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய். திருவாசகம். அவனுக்கு என்ன துணை? பெருமானே, உம்மோடு துணையாய் இருக்க ஒருவரும் இல்லையே, ஐயோ கெட்டேன், நீ தனியா இங்கே இருக்கிறியே, இத்தனை நாளா எனக்கு தெரியாம போச்சே, பெருமானே பெருமானே. அழுதார், அரட்டினார், முத்தம் கொடுத்தார். மேல பூ இருந்தது, திரும்பினார். நானா, இந்த பூவை யாரு போட்டது? இந்த பச்சிலை யாரு போட்டது? நானன் சொன்னா, ஒரு முறை உங்க அப்பா கூட வந்தேன், ஒரு பார்ப்பனர் இங்க வந்து வழிபாடு பண்ணி இந்த பூவை எல்லாம் போட்டுட்டு போனார், அவர் தான் வச்சிருப்பார். ஓ, இவருக்கு இந்த தலையில இந்த பூவை போட்டு பச்சில வச்சா பிடிக்குமோ? எது பூஜைன்னு தெரியாது. பூசை, பூவை எடுத்து போட்டு செய்கிறது பூசை. தமிழ்லையும் சரிதான், வடமொழி பூஜை, தமிழ்ல பூசை சரிதான். இவருக்கு இதான் பிடிக்குமோ? சரி, அப்போ நானும் இப்படி செய்யணுமே. இவருக்கு என்ன செய்யணும்? பூ கொண்டாந்து போடணும், போட்டுறேன். இவருக்கு சாப்பிடுறதுக்கு என்னமாவது.